ஸ்பாட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதே ரோலர் கோஸ்டர் வச்சுருக்காங்க. மொத்தம் மூணு ரோலர் கோஸ்டர் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி தௌசண்ட் டாங். வந்துட்டு இருக்கு பாருங்க ஒரு ரோலர் கோஸ்டர். இது வந்து ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்சு காலனி மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரான்ஸ் ஃப்ரெஞ்சில் பழைய பில்டிங்ஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு பாப் மார்க்கெட்னு ஒரு இது பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங்கு செம்மையாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், இங்கே என்னென்ன டாய்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா டாய்ஸுமே இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது எல்லா டாய்ஸுமே. ரேட்டு தான் கொஞ்சம் கூட, மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான சாக்லேட்ஸ்லாம் இருக்குது.